எங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், மாகாண சபை முறைமையை அடியோடு எதிர்த்தவர்கள் தான் இப்பொழுது ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த மாகாண சபையை முன்னெடுப்பதற்கு, தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு விருப்பத்தோடு இருப்பார்கள், அல்லது மாகாண சபையை ஒரு தேர்தலை நடத்த வேண்டும் என்ற ஒரு பாசாங்கை மேற்கொள்வார்களா என்ற ஐயம் ஏற்படுகின்றது.
குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே அரசாங்கம் மக்களினுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கிறோம், எல்லோருக்கும் சட்டம் சமம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் விரைவாக பாராளுமன்றத்தில் ஒரு உறுதியான முடிவுக்கு வர வேணும்.
இந்த ஒரு விடயம்தான் எழுத்து வடிவிலே இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பான விடயங்கள் தான்.
வணக்கம். மீண்டும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்தியாவை மீறி மாகாண முறைமையை எவராலும் இல்லாது செய்துவிட முடியாது என சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய வடமாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் தமிழ் மக்களினுடைய இருப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த வடமாகாண சபையினுடைய இந்த தேர்தலை விரைவாக நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும், ஒன் டெக்ஸ்ட் நிறுவனத்தினுடைய அனுசரணையில் கடந்த வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர்கள், மாகாண சபையினுடைய உறுப்பினர்களுடைய பங்கேற்போடு மாகாண சபையினுடைய கடந்த கால அனுபவம் மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்பிலான கருத்தரங்கு ஒன்று நேற்றைய நாள் யாழ்ப்பாணம் டில்கோ விடுதியில் ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது வடமாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர்களான EPRLF சார்பில் சர்வேஸ்வரன், தமிழரசு கட்சி சார்பில் ஆர்னோல்டு, EPDP சார்பில் தவநாதன், பிளாட் சார்பில் கஜதீபன், டெலோ சார்பில் குகதாசன் ஆகியோர் இணைந்து இந்த ஊடக சந்திப்பு ஒன்றை நேற்றைய நாள் நடத்தியிருக்கின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒன் டெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ்ஸ் என்ற நிறுவனத்தினால் முன்னைய நாள் மாகாண சபை உறுப்பினர்கள் ஒரு கட்சியிலிருந்தும் கணிசமான உறுப்பினர்களை அழைத்து கடந்த மாகாண சபையினுடைய காத்திரமான பங்களிப்பு என்ன, அதிலே நாங்கள் தவறவிடப்பட்ட விடயங்கள் என்ன, இன்னொரு மாகாண சபை ஒன்று எங்களுக்கு தேவையா, அதோட உருவாக்கம் அது எப்போ நடக்கப் போகுதுன்ற விடயங்கள் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அந்த வகையில் இன்றொரு எங்களுடைய அநேகமான பல கட்சிகளுடைய உறுப்பினர்கள் இருந்து கடந்த மாகாண சபையினுடைய வினைத்திறனான செயல்பாடுகள், அதில் இருக்கிற குறைகள், நிறைகள், நாங்கள் என்னென்ன விடயங்களை கூடுதலாக கவனிக்காமல் விட்டோம், மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய வடபுலத்தில் இருக்கக்கூடிய யுத்தத்துக்கு பின்னரான தேசத்தை கட்டி எழுப்புறது விடயம், எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரம் தொடர்பான விடயங்கள் சம்பந்தமாக ஆக்கபூர்வமான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டோம். தற்பொழுது நாங்கள் இந்த இடத்திலே கூற விரும்புவது என்னென்று சொன்னால், எங்களுக்கு தமிழர் அரசியலிலே தற்போது இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தளம் விரும்பியோ விரும்பாமலோ இந்த மாகாண சபைதான். ஆகவே 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற இதே நாளில்தான் 2013ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. அதே நாளிலே இன்று நாங்கள் கூடியிருக்கின்றோம். தேர்தல் அதனுடைய காலம் முடிந்து, மாகாண சபையுடைய காலம் முடிந்து இன்று 7 வருடங்கள் 8 வருடங்கள் ஆகியும் மாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை. ஆகவே மாறி மாறி வந்த அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடைமுறைப்படுத்துவதற்காக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளவில்லை. காரணம், முன்னெடுப்பது போன்ற அவருடைய பாசாங்கு இருந்ததை ஒழிய மாகாண சபையை நடத்துவதற்கான எந்த ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்காததன் காரணமாகவும் தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல், இப்போ புதிய ஜனாதிபதி, புதிய அரசாங்கம், பலமான ஒரு அரசாங்கத்தோடு இருக்கின்ற நிலையில் எங்களுக்கு தமிழ் மக்களாக எங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், மாகாண சபை முறைமையை அடியோடு எதிர்த்தவர்கள் தான் இப்பொழுது ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த மாகாண சபையை முன்னெடுப்பதற்கு, தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு விருப்பத்தோடு இருப்பார்கள், அல்லது மாகாண சபையை ஒரு தேர்தலை நடத்த வேண்டும் என்ற ஒரு பாசாங்கை மேற்கொள்வார்களா என்ற ஐயம் ஏற்படுகின்றது. ஆகவே இன்று நாங்கள் பல கட்சிகளினுடைய பிரதிநிதிகளாக இந்த இடத்திலே எங்களை இருக்கக்கூடிய அந்த அரசியல் தளம் மாகாண சபைதான். அரசியல் ரீதியாக எங்களுடைய உரிமைகளை எதிர்காலத்தில் படிப்படியாக நாங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சபையினூடாகத்தான் நாங்கள் அதனை முன்னெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலை மிக விரைவாக இந்த அரசாங்கம் நடாத்துவதற்கான முனைப்பை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியின் சார்பில் என்னுடைய அவர்களுடைய நிலைப்பாட்டை இந்த இடத்திலே நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். ஏனென்று சொன்னால், இவ்வாறு காலந்தாழ்த்தி பின் போடுவது, இப்போ இருக்கக்கூடிய அரசு தங்களுடைய கருமங்களை தமிழ் மக்கள் சரிந்து வாழுகின்ற பிரதேசங்களிலும் அரச இயந்திரத்தை கொண்டு தமிழ் மக்களுடைய மனங்களை அவர்கள் மாற்றியமைத்து ஒரு புதிய அரசியல் சித்தாந்தத்தை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை அவர்கள் முன்னெடுப்பது போன்ற ஒரு நடவடிக்கையை அவர்கள் அண்மை காலத்திலே மேற்கொண்டு வருகின்றார்கள். எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை கூடி அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் ஏதோ காற்றிலே பறந்துவிட்ட கருத்துக்கள் மாறி தட்டிவிட்டு தட்டி கழித்து செல்லுகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் செய்ய முடியாது. எங்களுடைய மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் கொண்டு எங்களுடைய வடபுலத்தினை நாங்கள் மீண்டும் ஆள வேண்டும். அதற்காக அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு இந்த தேர்தலை முகங்கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடாகும். நன்றி.
இன்று நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் கடந்த மாகாண சபையினுடைய குறை நிறைகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. அதில் ஒவ்வொரு கட்சி சார்ந்த உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஒரு ஆக்கபூர்வமான சந்திப்பாக இருந்தது. ஆனால் இந்த சந்திப்பின் ஊடாக இலங்கையில் ஒட்டுமொத்தமாக 9 மாகாண சபைகளும் 2018ஆம் ஆண்டிற்கு பிறகு இயங்க முடியாத நிலைக்குள் காணப்படுகிறது. அதற்கு பிரதானமான காரணம் தேர்தல் சட்டமுறையில் இருக்கிற குழப்பம்தான் மிக பிரதான காரணமாக இருக்கிறது. அது ஒன்றில் பழைய முறையில் நடத்தப்பட வேணுமா அல்லது புதிய சட்டத்தின் மூலமாக நடத்தப்பட வேணுமா என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட சிக்கலுக்குள் இதில் உள்ளாகி இருக்கிறது. கடந்த கால ஆட்சியாளர்கள் தான் இதை கொண்டு வந்து ஏமாற்றினார்கள் என்ற குற்றச்சாட்டை அந்த காலத்தில் முன்வைத்திருந்த அன்று எதிர்க்கட்சியாக இருந்த anura kumara தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இன்று ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த தேர்தலை நடத்துவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களைப் போலதான் அவர்களும் முன்பின் முரணான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ உதாரணமாக ஜனாதிபதி அனைத்து கட்சிகளுடனும் இது தொடர்பாக இந்த தேர்தல் தொடர்பாக ஆராய வேண்டும் என்று சொல்லுகின்ற சம நேரத்தில் வெளிவிவகார அமைச்சர் சொல்கின்றார், அவர்களுடன் சார்ந்த இணை அமைச்சர்கள் சொல்கிறார்கள், புதிய தேர்தல் முறை தொடர்பாக தாங்கள் விரைவான ஒரு முடிவுக்கு வந்து அந்த முறை மூலமாகத்தான், புதிய முறை மூலமாகத்தான் தேர்தல் நடைபெறும் என்று. உண்மையாக இந்த புதிய முறை மூலமாக தேர்தல் நடைபெறும் என்று சொன்னால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்பதுதான் மறைமுகமான அர்த்தம். ஏனென்றால் அந்த எல்லை நிர்ணய முறைமையில் ஏற்பட்ட முரண்பாடு இந்த நாட்டில் வாழுகிற சக இனங்களினுடைய பிரதிநிதித்துவ புறக்கணிப்பு போன்றவற்றினுடைய குறைபாடுகள் அந்த நேரத்தில் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பாராளுமன்றத்தில் எடுத்து எம்பப்பட்டதால் தான் அந்த எல்லை நிர்ணய குறைபாட்டை மீள் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அது பின்தள்ளப்பட்டது. ஆகவே தொடர்ச்சியாக அப்படியான ஒரு நிலைமைதான் இனியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இவற்றை சீர் செய்து இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்று நடத்தப்படுமாக இருந்தால் அது நான் நினைக்கிறேன் இந்த அனுரகுமாரவினுடைய தற்போதைய ஆட்சி காலம் முடிவடைந்தாலும் அது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே அரசாங்கம் மக்களினுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கிறோம், எல்லோருக்கும் சட்டம் சமம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் விரைவாக பாராளுமன்றத்தில் ஒரு உறுதியான முடிவுக்கு வர வேணும். பழைய முறையில் இந்த தேர்தலை நடத்துவதற்கு விரைந்து ஒரு தீர்மானத்தை எடுத்து விரைவாக இந்த மாகாண சபை தேர்தல்களை நடத்தி இந்த பொருளாதார பின்னடைவில் இருக்கிற நாடு மாகாண சபைகள் இயங்குமாக இருந்தால் இன்னும் பொருளாதார ரீதியாக விரைவாக வளர்ச்சியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதற்கேற்றால் போல் அனைத்து கட்சிகளுக்கும் ஜனநாயக உரிமைகளை வழங்கி ஒரு பல்வகை இனங்கொண்ட இந்த நாட்டில் ஜனநாயகம் வந்து எல்லா கட்சிகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைய வேண்டுமாக இருந்தால் அது இந்த மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும். ஆகவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அரசியல் பலம் என்பது இந்த மாகாண சபை கட்டமைப்பில் தான் தங்கி இருக்கிறது. ஆகவே இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்ந்து அதாவது காலந்தாழ்த்தப்படுவது மத்திய அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய பல உரிமைகள், பல அவர்களுடைய வாழ்விட அடையாளங்கள் அதாவது மத்திய அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்படுவதற்கும் இணைத்தால் போல பல்வேறு சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்படுவதற்குமான வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது அண்மையில் வந்த அதாவது அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒரு வர்த்தக துறைமுகமாக மாற்ற முடியாது என்று நேரடியாக சவால் விட்டிருப்பது எங்களை பொறுத்தவரையில் மாகாண ரீதியான பொருளாதார முன்னேற்றத்திற்கு அல்லது மாகாணங்களுக்கு நிதி அதிகாரங்களை கொடுப்பதற்கு அவர்கள் தயாரில்லை என்பதை இதில் அது திட்ட தெளிவாக சொல்லி நிற்கின்றது. உண்மையாக ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் துறைமுகங்கள் நிதி வர்த்தக துறைமுகங்களாக மாறுகிற போது அது நாடளாவிய ரீதியில் பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களினுடைய கருத்துகள், ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் பல்வேறு சந்தேகங்களை உருவாக்குகிறது. எதுவாக இருந்தாலும் மக்களுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கக்கூடிய வகையில் anura kumara தலைமையிலான அரசாங்கம் விரைந்து இந்த மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்த வேண்டும். ஏனென்றால் புதிய முறை என்று சொல்லி காலம் கடத்தாது பழைய முறையில் உடனடியாக முடிவுகளை எடுத்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.
வணக்கம். ஒன் டெக்ஸ் இனிஷியேட்டிவ் என்கிற ஒரு நிறுவனம் முன்னதாக மாகாண சபையிலே அங்கத்துவம் வகித்த கட்சிகளுடைய சில பிரதிநிதிகளை அழைத்து இன்றைக்கு ஒரு கலந்துரையாடலை இந்த இடத்திலே ஏற்பாடு செய்திருந்தார்கள். கடந்த காலத்திலே வடக்கு மாகாணத்திலே எவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றது, நாங்கள் எப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தோம் என்பது தொடர்பாக சுய விமர்சனங்களோடு ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இன்றைக்கு இருந்திருந்தது. தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாகாண சபை முறைமையை ஒருபொழுதும் தமிழ் தேசிய இனத்தினுடைய இறுதி தீர்வாக ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அது எல்லோருக்கும் தெரியும். அதிலே பல பல குறைபாடுகள் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை வெளியிலிருந்து பேசுவதை விட அதற்கு உள்ளாக இருந்திருக்கக்கூடிய நாங்கள் அதிகமான விடயங்களை கூற முடியும். அப்படியாக பல விடயங்களை இன்றைக்கும் பகிர்ந்து கொண்டோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக 75 ஆண்டுகால தமிழ் மக்களுடைய போராட்ட வரலாற்றில் இது ஒன்றுதான். பல விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டு பல விடயங்கள் வந்து சென்று கடந்து சென்றாலும் கூட இலங்கையில் அரசியலமைப்பிலே இந்த ஒரு விடயம்தான் எழுத்து வடிவிலே இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பான விடயங்கள் தான் எல்லா அரசியல் கட்சிகளாலும் இந்த இடத்திலே முன்வைக்கப்பட்டதான ஒரு நிலைமை காணப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை எவ்வளவுக்கு எவ்வளவு பிற்போட முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடந்த கால அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக அதை செய்து வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடயம் ஒரு தேவையற்ற ஒரு விடயமாக இருந்து வந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த நேரத்திலே இப்படியாக ஒன்று கூடி இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடி இருப்பது எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தவநாதன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி மாகாண சபை உறுப்பினராக இருந்தேன். நாங்கள் எமது கட்சி ஆரம்பம் முதலே மாகாண சபை முறைமையை தமிழ் மக்களினுடைய அன்றாட பிரச்சினைகளுக்கும் அபிவிருத்திக்கும் அரசியல் உரிமையை பெறுவதற்குமான ஒரு சரியான ஒரு சட்டபூர்வமான ஒரு அரசியல் அமைப்பிலே இருக்கின்ற ஒரு ஏற்பாடாகத்தான் பார்த்து வருகின்றோம். அதை பற்றி தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகின்றோம், அதை ஆதரித்து வருகின்றோம். துரதிருஷ்டவசமாக இந்த தேர்தல்கள் இலங்கை முழுக்க 9 மாகாண சபைக்கும் நீண்ட காலமாக நடைபெறாமல் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் 2018ஆம் ஆண்டு இறுதிப் பகுதியில் அல்லது 2017ஆம் ஆண்டில் இலங்கையில் வெவ்வேறு காலகட்டங்களிலே முடிவடைய இருந்த மாகாண சபைகளின் ஆட்சி காலத்தை சற்று நீடித்து எல்லா 9 மாகாண சபைகளுக்கும் ஒரே தடவையிலே தேர்தலை நடத்துவதற்கான ஒரு முயற்சி ஒன்று நடைபெற்றது. அதை அநேகமான மாகாண சபை அதை நிராகரித்து விட்டது. ஏனென்றால் அது ஒரு ஜனநாயக பண்பல்ல. ஏனென்றால் மக்கள் 5 வருடத்துக்கு ஆணையை கொடுக்கிறார்கள், அந்த 5 வருடத்துக்கு ஒரு நாள் குறையவும் கூடாது, ஒரு நாள் கூடவும் கூடாது என்று எல்லா மாகாண சபைகளும் அதை நிராகரித்து விட்டன. அதற்கு பிறகு எல்லா மாகாண சபை காலங்களும் ஒரு 3 மாதம் 6 மாத இடைவெளிகளுக்குள்ளே நிறைவடைந்து விட்டது. இன்று ஒவ்வொரு ஒரு காரணங்களினால் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது.
இந்த மாகாண சபையானது குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கான ஒரு தீர்வாகத்தான் மாகாண சபை முறைமை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இலங்கையின் அரசியலமைப்பிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இப்போ எங்களை பொறுத்தவரையில் ஏனைய மாகாணங்களை பொறுத்த விட வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதில் அன்றாட பிரச்சனையும் இருக்கின்றது, அபிவிருத்தியும் இருக்கின்றது, அரசியல் உரிமை பிரச்சனையும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஆரம்பம் முதலே இந்த முறைமையை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற வகையிலே தற்பொழுது அனைத்து தரப்பினரும் ஓரளவுக்காவது மாகாண சபை முறைமைதான் ஒரு ஆரம்ப புள்ளி என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலும் நீண்ட காலமாக ஒரு ஜனநாயக அமைப்பை செயல்படாமல் தேர்தல் நடத்தாமல் இருப்பதென்பது ஒரு நல்ல நிலைமை இல்லை என்ற காரணத்தினாலும் விரைவாக மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.
ஒன் டெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ் என்கின்ற அமைப்பு ஜனநாயக விழுமியங்களை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பாக செயற்பட்டு வருகிறது. இந்த அமைப்பினுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு வடக்கு மாகாணத்தினுடைய கடந்த மாகாண சபையில் அங்கத்துவம் வகித்த கட்சிகளுடைய உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் எங்களுடைய கடந்த மாகாண சபையில் எங்களால் செய்யப்பட்டவை, தவறவிடப்பட்டவை என்ற பல்வேறு விடயங்களும் பார்க்கப்பட்டது ஒன்று. இரண்டாவது, நீண்ட காலமாக, மிக நீண்ட காலமாக தேர்தல் நடைபெறாமல் அரசாங்கம் இதனை இழுத்தடித்து வருவதால் மிக விரைவாக இந்த தேர்தலை நடத்துவது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் பரிமாறிக்கொள்வது என்பதும் இதனுடைய ஒரு அம்சமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபை முறை என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு விடயம். அந்த வகையில் இந்த மாகாண சபை முறை என்பது இலங்கையினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம். ஆகவே இது தமிழ் மக்களுக்கு வாழ்வா சாவா என்கின்ற பிரச்சனை தான் மாகாண சபை. தென்னிலங்கைக்கு அது அவசியம் இல்லாததாக இருக்கலாம், அது முக்கியத்துவம் குறைந்ததாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை இது அவர்களுடைய இருப்போடு சம்பந்தப்பட்ட விடயம். இன்றைக்கு 7 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தலை நடத்தாமல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாறி மாறி வரக்கூடிய அரசாங்கங்கள் தங்களுடைய அதிகாரங்களை வைத்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தி வருகிறார்கள். ஆகவே இங்கே நாங்கள் எதற்காக இந்த மாகாண சபை கொண்டு வரப்பட்டதோ அதற்கு முரணாக, எங்களுடைய நலன்களுக்கு முரணாக, எங்களுடைய நலன்களை பாதிக்கின்ற வகையில் வரக்கூடிய அரசாங்கங்கள் அதிகாரிகளை, தங்களுடைய அதிகாரிகளை நியமித்து தங்களுடைய அதிகாரிகளின் ஊடாக எங்களுடைய நலன்களை பாதிக்கக்கூடிய விடயங்களை இங்கே நியமிக்கக்கூடிய அளவிற்கு விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இது வந்து மிகவும் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகின்ற விஷயம் என்பது ஒன்று. ரெண்டாவது, இனப்பிரச்சனையை வந்து ரிடிகுலஸ், இனப்பிரச்சனையை வந்து மலினப்படுத்துகின்ற, இன மோதல் விடயங்களை மலினப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய விடயங்களில் நாங்கள் இந்த இன்று சந்தித்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், டிடிஎன்ஏ தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கலாம், ஜனநாயக EPDP ஆக இருக்கலாம், அனைத்து கட்சிகளுடைய உறுப்பினர்களுமே ஒருமித்த விதமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு விரைவாக தேர்தலை நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல் இது தமிழ் மக்களுடைய தீர்வுக்காக கொண்டு வரப்பட்ட விடயம். உங்களுக்கு தென்னிலங்கையில் நடத்துவது பிரச்சனையாக இருந்தால் குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கிலாவது நீங்கள் இதனை நடத்தியாக வேண்டும் என்று சொன்னால் இது அவர்களுடைய வாழ்வா சாவா பிரச்சனை என்பது, அவர்களுடைய இருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, பல்வேறு பிரச்சனைகள் இதில் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த தேர்தலை மிக விரைவாக நடத்த வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அது எல்லா அனைத்து கட்சிகளிலும் அந்த முடிவுகள் இருக்கின்றன. அந்த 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 முடிவுகளைத்தான் நாங்கள் இங்கே பிரதிபலித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே குரலில் பிரதிபலித்திருக்கிறோம். இந்த விடயம் தொடர்பாக மேற்கொண்டு நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவது அல்லது ஒருமித்து இந்த குரலை எந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு போவது என்பதிலே எங்களுடைய கட்சி தலைமைகளோடு பேசி நான் நினைக்கிறேன் நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த கட்சிகள் எல்லோருடைய தலைமையும் சேர்ந்து இதற்கான குரலை ஒலிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்கின்ற ஒரு முடிவையும் இதில் எடுத்திருக்கிறோம். நன்றி. இந்த விடயம் தொடர்பில், அதாவது இலங்கையினுடைய இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் அல்லது அது சம்பந்தப்பட்ட விடயத்தில் நாங்கள் சர்வதேச சமூகம் என்று சொல்லுகின்ற போது இந்தியா மட்டும்தான் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. வேறு எந்த நாடும் தீர்வு பற்றி பேசுவதில்லை. உங்களுக்கு தெரியும், ஐநா மனித உரிமை பேரவையிலே நாங்கள் வேறு வேறு விஷயங்கள் பேசினாலும் இந்த தீர்வு தொடர்பிலே. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக என்னை பொறுத்தவரை தமிழ் கட்சிகள் தனியாகவும் சரி கூட்டாகவும் சரி அவ்வப்போது இந்திய அரசுடன் இங்கே இருக்கக்கூடிய ராஜதந்திரிகள் ஊடாகவும் சரி அல்லது சில வேளை நேரடியாகவும் சரி தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து சில தினங்களுக்கு முன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே வந்து வரக்கூடிய தீர்மானம், அதனுடைய டிராஃப்ட், அதாவது அதனுடைய நகலில் என்ன சொல்கிறது, வரைவு. இந்த வரைவிலே வந்து வடக்கு கிழக்கில் தேர்தல், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும், மாகாண சபை அதிகாரங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அதில் கையெழுத்திட்டிருக்கின்றன. ஆகவே இது கிட்டத்தட்ட இப்போ இந்தியா சொல்லுகின்ற விஷயமாக மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளினுடைய ஒரு குரலாகவும் இது மாறி இருக்கிறது. இலங்கை அரசாங்கங்களை பொறுத்தவரை முடிந்தவரை தங்களால் இதை காலத்தை இழுத்தடிப்பது அல்லது அதனுடைய அதிகாரங்களை எடுப்பதனூடாக அதை முடக்குவது, பலவீனப்படுத்துவது என்கின்ற அந்த போக்கு நான் நினைக்கிறேன் அது மிக தவறானது. என்று சொன்னால் இன்றைக்கு அது இந்தியா அந்த விஷயத்திலே ஏற்கனவே ஐநா மனித உரிமை பேரவையிலே சொன்னது மட்டுமல்ல, அதை பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்குகின்ற விஷயத்திலேயும் அதையும் இந்தியாவும் செய்திருக்கிறது. இன்றைக்கு அது வந்து இந்தியாவின் குரலாக மட்டுமில்லாமல் பிரித்தானியா, கனடாவின் குரலாகவும் அது மாறியிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான முன்னேற்றம்.
புதிய அரசாங்கம் வந்தால் முதல் வந்து புதிய அரசியலமைப்பினூடாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வரும் என்று சொல்லப்படுது. அப்படி ஒரு புதிய அரசியலமைப்பு வந்து மாகாண சபை முறை நீக்கப்பட்டால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
இல்லை, மாகாண சபை முறையை நீக்குவது இன்றைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவர்களால் வந்து இன்றைக்கே செய்திருக்க முடியும். அல்லது இவர்களுக்கு முன்னர் இருந்தவரோடு உங்களுக்கு தெரியும், ராஜபக்ச கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறார், இது வந்து நாங்கள் விரும்பியதில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அவை அவர்களும் 3/2 பெரும்பான்மையோடு தான் இருந்தார்கள். அது வேறு கட்சியினுடைய ஆதரவோடு தனியாக இல்லாவிட்டாலும் வேறு கட்சியினுடைய ஆதரவோடு 3/2 பெரும்பான்மை அவர்களுக்கு இருந்தது. இதை இவர்கள் 3/2 பெரும்பான்மையோடு சேர்ந்து இதை நீக்கியிருக்கலாம். இதுவரைக்கும் அவர்கள் நீக்கவில்லை. இவர்களும் இன்றைக்கு அதில் நீக்கவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரே ஒரு காரணம், இது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட விஷயம் என்பதனால் இது நேரடியாக இந்தியாவோடு மோதுவதாக இருக்கும் என்கின்றதால் மட்டும்தான் இது நின்று பிடிக்கிறது. இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோருமே இதை வந்து அபாலிஷ் பண்ணுவதிலே மிகவும் தீவிரமாக உள்ளவர்கள். அவை நீங்கள் சொன்ன மாதிரி புதிய யாப்பு வருமா வராதா என்பது என்னை பொறுத்தவரை கேள்வி அடையாளம். என்னென்னு சொன்னால், அவர்கள் வரக்கூடிய ஆட்சிக்கு வருகின்ற போது எந்த அளவு மக்கள் ஆதரவை பெற்றிருந்தார்களோ அந்த ஆதரவு தளம் குறைந்து கொண்டு செல்கிறது. அவை ஒரு புதிய யாப்பு வர வேண்டும் என்று சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்த ஆரம்பத்திலேயே அந்த புதிய யாப்புக்கான திட்டங்களை வகுத்து அதுக்கான செயற்பாடுகளை செய்திருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பு செய்கின்ற போது கூட அவர்கள் அந்த அதிக அதிக பெரும்பான்மையை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அந்த பாராளுமன்ற தேர்தலை விட உள்ளூராட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட 23 லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது. அது போக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கை செலவுக்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகிறது. ஆகவே தென்னிலங்கையிலை பொறுத்த வரைக்கும் கூட உங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றங்கள் வந்து என்னை பொறுத்தவரை அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பது கேள்விக்குறி. ஆகவே இனி ஒரு அரசியல் யாப்பை நீங்கள் உருவாக்குகின்ற போது இலகுவாக அவற்றை நீங்கள் இது இந்தியாவை மேவி நீங்கள் அதை செய்யக்கூடிய சாத்தியம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் அவர்கள் அப்படி செய்வார்களாக இருந்தால் என்னை பொறுத்தவரை சில வேளை என்ன சொல்கிறது, இந்த மா புளிக்கிறது அப்பத்துக்கு நல்லம்னு சொல்லுவார்கள். சில வேளை அவர்கள் அதீதமாக இதை வந்து அபாலிஷ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை கொண்டு போனால் அது சர்வதேச தலையீட்டை மேலும் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கூட சில வேளை ஏற்படுத்தக்கூடும் என்பதுதான் என்னுடைய ஊகம்.
புதிய அரசியலமைப்பின் ஊடாக இது விளங்குதா? கதைக்கலாமா? புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு வரும் என்றால் நாங்கள் எல்லாரும் அதுக்கு தயார். அது யார் வேண்டாம்னு சொன்னது, அது நல்லது.
அவர்
ஆனால் புதிய அரசியலமைப்பு என்ற பேரில் இருக்கிற இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் இல்லாமல் செய்கிற ஒரு வேலையாக அது இருக்குமென்று சொன்னால் அதை பற்றி நாங்கள் பேச வேண்டி இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி புதிய அரசியலமைப்பின் ஊடாக நாங்கள் வலியுறுத்துகிற எங்களுடைய நிரந்தரமான தீர்வுக்கு அது வழிகோலும் என்று சொன்னால் அது நல்ல விஷயம். அது.
அமைப்பாக இருந்து எதிர்காலத்தில் முன்னெடுக்க ஒரு எண்ணப்பாடுகள் அது தொடர்பாக.
எங்கட மாகாண சபை முடிவுக்கு வந்த பிறகு இந்த அணி தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளில் கூட்டாகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. கட்சி வேறுபாடு இல்லாமல் இப்போ சில நன்மையான தீமையான விடயங்களில் நாங்கள் எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். ஆனால் இன்றைக்கு இது முக்கியமான விடயமாக பேசப்பட்டது என்னன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய சக உறுப்பினர்கள் கூறியது போன்று தமிழ் மக்களுடைய இருப்புக்கு இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான ஒரு தளம் இந்த மாகாண சபை என்றபடியாக இது நிச்சயமாக வைக்கப்பட வேண்டும். அது அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குறதுன்னு சொன்னால் கஜதீபன் உறுப்பினர் சொன்னது போன்று அது நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு உச்சபட்ச தீர்வாக இருக்கும்னு சொன்னால் அதை நாங்கள் இருக்க தயார். ஆனால் அவ்வாறு இல்லாமல் கபட நாடகமாக அரசியலமைப்பில் மாற்றம் கொண்டு வருவோம் என்று திட்டமிட்டு இந்த இருக்கின்ற இந்த முறைமையையும் இல்லாதபடிக்கு வருகிற எண்ணம் இந்த அரசுக்கு இருக்கும் என்று சொன்னால் மிகவும் பாரதூரமான விளைவுகளையும் எதிர்காலத்தில் மீண்டும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எதிர்நோக்க வேண்டி வரும்.